Hello everyone. So நிறைய பேரண்ட்ஸ் கிட்ட வந்து கிட்ஸுக்கு அலர்ஜி இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அவங்க காமனாக கேட்குறது, இந்த அலர்ஜி வந்து ஜெனட்டிக்கா, ஸோ இந்த ஜ- இந்த அலர்ஜியோட சிம்டம்ஸை வந்து நம்ம எப்படி குறைக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அலர்ஜி அப்படின்னாலே ஜெனட்டிக்காக இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. ஒரு பேரண்ட்டுக்கு அலர்ஜி இருந்தது அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட தேர்ட்டி டு ஃபார்ட்டி பர்சன்ட் அந்த குழந்தைக்கு அலர்ஜி வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுவே ரெண்டு பேரண்ட்டுமே அலர்ஜி இருக்குது அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட சிக்ஸ்டி டு எயிட்டி பர்சன்ட் கூட கிட்ஸுக்கு வந்து அந்த அலர்ஜி வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. ஸோ அந்த அலர்ஜி இருக்கும்போது குழந்தைங்களுக்கு வந்து எப்படி அதை வந்து நம்ம சிம்டம்ஸ் குறைக்கலாம் அப்படின்னு சொன்னால், ஸோ முதல் விஷயம் வந்து அவங்கள இருக்கிற ரூம்ஸோட விண்டோ அந்த ஹார்ஷ் கிளைமேட் இருக்கிற டைமில் கொஞ்சம் க்ளோஸ் பண்ணி வைக்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்க முடியும். அது இல்லாமல் நீங்கள் யூஸ் பண்ணுற பில்லோஸில் வந்து ப்ராப்பராக க்ளீனான ஒரு பில்லோ கவர் யூஸ் பண்ணுறது, ஃப்ரீக்வெண்ட்டாக குழந்தைங்களோட பெட் ஸ்ப்ரெட்டை வந்து நல்ல ஒரு வார்ம் வாட்டரை வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணுறதுனாலையும், அண்ட் சாஃப்ட் டாய்ஸ் வந்து அதுவும் முக்கியமாக சில டஸ்ட் மாதிரி அதிலிருந்து கொஞ்சம் வெளியில் வர்ற மாதிரி இருக்கிற அந்த சாஃப்ட் டாய்ஸை அவாய்ட் பண்ணுறதுனாலையும், குழந்தைங்க வந்து அவுட்டோரில் வெளியில் விளையாண்டுட்டு வர்றாங்க அப்படின்னு சொன்னால் இமீடியட்டாக அவங்களுக்கு ஒரு பாத் கொடுத்துட்றதும் பெட்டரான ஒரு விஷயம். இந்த மாதிரி சில டிப்ஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது குழந்தைங்களுக்கு வந்து அலர்ஜினால் வர்ற அந்த சிம்டம்ஸை வந்து கொஞ்சம் குறைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். Thank you.